Hi friends, இது உங்கள் Learn with G M K. இன்றைக்கி நம்ம T N P S C Pothu Tamil preparation வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் சமய முன்னோடிகள். ஸோ சமய முன்னோடிகளில் ரெண்டு பேர் வந்துட்டு நான் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் அப்பர் அப்படிங்கிறவங்களும் சம்பந்தர் பற்றி என்னென்னா பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு அப்பர் அப்படிங்கிறவங்கள நம்ம திருநாவுக்கரசர்னு சொல்கிறோம். இவங்களை பற்றி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இவரோட சிறப்பு பெயர் தருமசேனர், வாகீசர், அப்பர், தாண்டகவேந்தர். ஸோ இதெல்லாம் என்னென்னா இவரோட சிறப்பு பெயர்கள். இவரோட பெற்றோர் பார்த்தோம் அப்படின்னா புகழனார், மாதினியார். இந்த ரெண்டு பேர், அதாவது அப்பா அம்மா பார்த்தோம்னா புகழனார், மாதினியார். தமக்கை வந்துட்டு திலகவதியார். இவருடைய காலம் கிபி ஏழாம் நூற்றாண்டு. பிறந்த ஊர் பார்த்தோம் அப்படின்னா திருவாமூர் அப்படிங்கக்கூடிய பிளேஸ். இது வந்துட்டு கடலூர் மாவட்டத்துல பண்ருட்டி பக்கத்துல வந்துட்டு இருக்குது. ஓகேவா? இவருடைய இயற்பெயர் வந்துட்டு மருள் நீக்கியார். ஆனால் அதுக்கப்புறம் வந்த பெயர் தான் இந்த அப்பர், திருநாவுக்கரசர். அதெல்லாம் இவருடைய வழி என்ன வழி அப்படின்னா தொண்டு செய்யக்கூடியது வழி. ஓகேவா? ஸோ நெறி அப்படின்னா தொண்டு நெறி அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்து தமிழகத்துல முதன் முதலா சிவன் கோயில்கள்ல உழவார பணியை வந்துட்டு அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா அப்பர் என்கிற திருநாவுக்கரசர் தான். சைவ சமய குரவர் நால்வர்ல ஒருத்தர் வந்துட்டு இவர் தான், இந்த அப்பர் அப்படிங்கிறவர். இவர் வந்துட்டு தாண்டகம் பாடுவதில் ரொம்பவே என்னன்னா வல்லவரா, சிறப்பு வாய்ந்தவரா இருந்திருக்கிறாரு. இது வந்துட்டு முக்கியமான கொஸ்டின் பார்த்துக்கோங்க. தாண்டகம் பாடுவதில் வல்லவர் யாரு அப்படின்னா அப்பர் அல்லது திருநாவுக்கரசர் அப்படிங்கிறத. இவர் தேவார மூவருல இரண்டாம் அவர், அதாவது தேவாரம் பாடின அந்த மூணு பேத்துல இரண்டாவதா இருக்கக்கூடியவர் தான் யாரு அப்படின்னா இந்த அப்பர் அப்படிங்கிறவர். அடுத்து இவரை பத்தின மேற்கோள் பார்த்தோம்னா நற்றுணையாவது நமச்சிவாயவே அப்படிங்கிறது இவருடைய மேற்கோள். ஓகேவா? ஸோ நற்றுணையாவது நமச்சிவாயவே அப்படிங்கிறது யாருடைய தொடர், அதாவது யாருடைய மேற்கோள் அப்படின்னு கேட்டா அப்பர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சமண சமயத்தை தழுவிய போது இவருக்கு வந்த பெயர் தான் என்னன்னா தருமசேனர் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ சமண சமயத்துல தருமசேனர் அப்படின்னு சொல்லிட்டு இவரோட பேர் இருந்திருக்கு. திருஞான சம்பந்தர் வந்துட்டு இவரோட இவரை வந்துட்டு ரொம்பவே அன்பா அழைக்கும் போது வச்ச பேர் வந்த பேர் தான் என்னன்னா இந்த அப்பர் அப்படிங்கிறது. ஸோ அப்பர் அப்படிங்கிறது திருஞான சம்பந்தர்னால வந்த பேரு. தருமசேனர் அப்படிங்கிறது இவர் சமண சமயத்தை தழுவின போது வந்துன்னா வந்த பேர் தான் அது தருமசேனருங்கிறது. அடுத்து தருமசேனருக்கு கடுமையான சூளை நோய், அதாவது சூளை நோய் அப்படின்னா வயிற்று வலி. ஓகேவா? ஸோ அப்பருக்கு என்னன்னா வயிற்று வலி வந்துட்டு ஏற்படுது. அப்போ திலகவதியாரோட ஆலோசனைப்படி தருமசேனர் வந்துட்டு கூற்றாயினவாறு விளக்கலீர் அப்படிங்கிறக்கூடிய விளக்கு விளக்கு களீர் அப்படின்னு தொடங்கக்கூடிய ஒரு பாடலை பாடுறாரு. ஓகேவா? ஸோ யாரோட ஆலோசனைப்படினா திலகவதியாரோட ஆலோசனைப்படி தருமசேனர் பாடுறாரு கூற்றாயினவாறு விளக்க களீர் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாடலை பாடினதுக்கு அப்புறமா அவரோட நோய் வந்துட்டு தீர்ந்து போகுது. அந்த சூளை நோய், வயிற்று வலி தீர்ந்து போகுது. திருநாவுக்கரசர் எண்பத்தோராவது வயசுல திருப்புகலூர்ல சித்திரை சதயத்துல இறைவனடி சேர்ந்தார். ஓகேவா? அதாவது இறந்து போறாரு. அடுத்து திருநாவுக்கரசர் பாடிய தலங்கள்ல முக்கியமான தலம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கு மேலக்கடம்பூர், அமிர்தகடேஸ்வரர் கோயில். ஸோ இதெல்லாம் முக்கியமான கோயில். ஓகேவா? அவர் பாடின முக்கியமான கோயில்கள். அடுத்து ஒன்பது வகை கோயில்கள்ல கரக்கோயில் அப்படின்னு சொல்லிட்டு போற்றக்கூடிய ஒரே தலம் எது அப்படின்னா அது வந்துட்டு மேலக்கடம்பூர் தான்.
ஒன்பது வகை கோயில்களில் கரக்கோயில் அப்படின்னு சொல்லி போற்றக்கூடிய கோயில் மேலக்கடம்பூர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் என்னன்னா நம்மளுக்கு சம்பந்தர் ப இல்லை அப்பரை பற்றி என்னன்னா கொடுத்துருக்கக்கூடிய டீட்டெயில். இது வந்து நம்மளுக்கு பழைய புக்கில் வந்து தான் அப்பர் பற்றி இந்த டீட்டெயில் வந்துட்டு இருக்குது. ஸோ அதையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸையும் நான் இங்கே கொடுத்துருக்கேன். இப்போ திருஞான சம்பந்தர் பற்றி பார்க்கலாம். ஸோ திருஞான சம்பந்தர் இவருடைய பிறப்பு பார்த்தோம்னா சீர்காழியில வந்துட்டு பிறக்கிறாரு. இவருடைய இயற்பெயர் சம்பந்தன். பெற்றோர் சிவபாத சிவபாத விருதையர், பகவதி அம்மையார் இவருடைய பெற்றோர். இவருடைய காலம் பார்த்தோம்னா கிபி ஏழாம் நூற்றாண்டு. மனைவி பெயர் சொக்கியார். ஸோ இந்த சொக்கியார் அப்படிங்கிற மனைவி பெயர் எது மூலமா நம்மளுக்கு கிடைக்குதுன்னா ஆச்சாள்புர கல்வெட்டுல இருக்கக்கூடிய அந்த தகவல் படி இவருடைய மனைவி சொக்கியார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உமாதேவியார் வந்துட்டு சிவபெருமானோட மூன்று வயதுல ஆஹ் இவருக்கு முன்னாடி வந்துட்டு காட்சி கொடுத்து ஞானப்பால் ஊட்டுறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது என்ன ஸ்டோரினா, இவரோட இவர் வந்துட்டு சின்ன வயசுல இருக்கும்போது அவங்க அப்பா வந்துட்டு கோயில் குளத்துல வந்துட்டு குளிச்சுட்டு இருப்பாரு. ஸோ அப்பா அப்பா காணும்னு சொல்லிட்டு அவர் சின்ன வயசுல இருக்கும்போது அழுகும்போது அவர் முன்னாடி உமாதேவியாரும் சிவபெருமானும் தோன்றி அவருக்கு வந்துட்டு ஞானப்பால் கொடுத்ததா வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ கொடுத்ததுக்கு அப்புறமா அவர் தேவாரம் வந்துட்டு பாடினதா டீட்டெயில் வந்துட்டு இருக்கு. ஸோ அதை வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து திருஞான சம்பந்தரோட வரலாற்றை பெரிய புராணத்துல ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு பாடல்கள்னால என்னன்னா சேக்கிழார் வந்துட்டு ரொம்பவே நல்லா விவரிச்சிருக்கிறாரு. ஸோ சேக்கிழார் திருஞான சம்பந்தரை பத்தி பெரிய புராணத்துல பாடியிருக்கிறாரு. எத்தனை பாடல்கள் அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு பாடல்கள் வந்துட்டு பாடியிருக்கிறாரு. ஆளுடைய பிள்ளையார், பால அடுத்து பாலராவையர், ஆஹ் பரசமய கோளரி கோளரி இதெல்லாமே என்னன்னா இவருடைய வேறு பெயர்கள். ஸோ பார்த்துக்கோங்க, ஆளுடைய பிள்ளையார், பாலராவையர், பரசமய கோளரி அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் இவருடைய வேறு பெயர்கள், திருஞான சம்பந்தரோட வேறு பெயர்கள். பாலை நிலத்தை நெய்தல் நிலமாகிற மாதிரி நெய்தல் நிலமா மாறுற மாதிரி என்னன்னா பாட்டு பாடினவர் யாரு அப்படின்னா திருஞான சம்பந்தர் தான். கையிலேயே என்னன்னா தாளம் போட்டு மடையில் வாழை அப்படிங்கக்கூடிய ஒரு திருப்பதிகத்தை வந்துட்டு என்னன்னா பாடியிருக்கிறாரு. திருஞான சம்பந்தமூர்த்தி கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று தஞ்சை மாவட்டத்துல ஒரத்தநாடு வட்டத்துல பேய்கரும்பன் கோட்டையில ஒரு பேய்கரும்பன் கோட்டை அப்படிங்கக்கூடிய கிராமத்துல இருக்கு. ஓகேவா? யாருக்கு? திருஞான சம்பந்தருக்கு ஒரு கோயில் இருக்கு. எந்த மாவட்டம்னா தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடுல பேய்கரும்பன் கோட்டை அப்படிங்கக்கூடிய கிராமத்துல வச்சிருக்காங்க. அடுத்து கடைசியா தோடுடைய செவியன் அப்படிங்கக்கூடிய தொடங்கக்கூடிய பாடல் தேவாரம் பாடல். ஓகேவா? ஸோ இந்த பாடலை வந்துட்டு பாடியிருப்பார். யா எப்போ அப்படின்னா அந்த உமாதேவியாரும் சிவபெருமானும் இவருக்கு ஞானப்பால் கொடுக்கும் கொடுத்துருப்பாங்கல்ல. ஸோ அந்த அதுக்கப்புறமா இவர் வந்துட்டு தோடுடைய செவியன் அப்படிங்கக்கூடிய தொடங்கக்கூடிய ஒரு தேவார பாடலை வந்துட்டு பாடியிருப்பாரு. ஸோ இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். திருஞான சம்பந்தரும் என்னன்னா நம்மளுக்கு எந்த ஒரு புக்லையும் இல்லை, ஓல்டு புக்லையும் கிடையாது, நியூ புக்லையும் கிடையாது. ஸோ இருக்கக்கூடிய நம்மளுக்கு கிடைச்ச டீட்டெயில்ஸ் மட்டும் நான் வந்துட்டு இங்கே கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். ஸோ ரெண்டு பேர் வந்துட்டு நம்ம பார்த்துருக்கோம். நாளைக்கு வீடியோவில் ரிமைனிங் ரெண்டோ இல்லை மூணு பேர் பற்றின டீட்டெயில்ஸோ நம்ம பார்க்கலாம். அண்ட் then membership சேர்ந்துருக்கீங்க, பட் என்னென்னா நீங்கள் உங்கள் நோட்ஸ் அந்த அஞ்சு நோட்ஸ் மெம்பர்ஷிப் அமௌண்ட்டுக்கான அஞ்சு நோட்ஸ் வாங்காமல் வச்சுருக்கீங்க. So learn with G M K at Gmail dot com அப்படிங்கிற மெயிலுக்கு வந்துட்டு நீங்கள் மெயில் பண்ணுங்கள். உங்களுக்கான அந்த அஞ்சு நோட்ஸை நான் சென்ட் பண்ணுறேன். Thank you.